இந்த பஞ்சாங்கம் சூரிய உதயம் காலை ஆறு மணி, சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி எனக் கொண்டு கணக்கிடப்பட்டுள்ளது. மிருத்யு பஞ்சகத்தில் சுப காரியங்கள் செய்யக்கூடாது. சோர பஞ்சகத்தில் யாத்திரைக்கு கிளம்பக்கூடாது. அக்னி பஞ்சகம் கிரகப்பிரவேசம் செய்யக்கூடாது. ராஜ பஞ்சகம் அதிகாரிகளை முக்கிய காரியங்களுக்காக சந்திக்கக்கூடாது. பொதுவாக காலையில் அக்னி பஞ்சகமும் இரவில் சோர பஞ்சகமும் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது.
விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை காலை ஏழு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். காலை ஒன்பது மணி ஆறு நிமிடம் வரை சோர பஞ்சகம். பகல் பத்து மணி எட்டு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். பகல் பத்து மணி பன்னிரண்டு நிமிடம் வரை ரோக பஞ்சகம். நண்பகல் பன்னிரண்டு மணி பதினான்கு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். பகல் இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை மிருத்யு பஞ்சகம். மாலை மூணு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை அக்னி பஞ்சகம். மாலை ஐந்து மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். இரவு ஏழு மணி முப்பது நிமிடம் வரை ராஜ பஞ்சகம். இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். இரவு பதினொன்று மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சோர பஞ்சகம். நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை நிஷ்பஞ்சகம். இருபது நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அதிகாலை மூணு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை ரோக பஞ்சகம்.